அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1924வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் அற்புதமாய் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து 7வது மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டுறதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் எல்லா வாலிபர்களும் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் தேவ சித்தத்தை செய்ய தன்னை 100% அர்ப்பணிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை வாலிபர்கள் மத்தியில் செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6-7 ஆகிய வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வசனம் நமக்கு தெரிந்த வசனமாய் இருந்தாலும் இதிலே சத்தியங்கள் அடங்கியிருக்கிறது. இன்றைக்கு முழு உலகத்தில் வாழும் மனிதர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு தேவையற்ற கவலை, தேவையற்ற பாரம், ஏதோ ஒன்றை இழந்தது போல அவங்களுடைய இருதயங்களும் சிந்தைகளும் இருக்கிறது. அநேக மனிதர்கள் பணம் தான் நமக்கு முக்கியம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். அந்த பணத்துக்காக அவங்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கும் போது அவங்களுடைய தேவ சமாதானத்தை இழந்து விடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, சிலர் படிப்பு தான் எனக்கு மெயின் என்று சொல்லி போறாங்க. அநேக வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா, நான் இந்த படிப்பு படிச்சிட்டேன்னா இந்த போஸ்டிங்ல வந்துருவேன், இந்த போஸ்டிங்ல வந்துட்டானா நான் நல்லா மேரேஜ் பண்ணிடுவேன், நான் நல்லா மேரேஜ் ஆனா நல்லா செட்டில் ஆயிடுவேன், நான் அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடுவேன் சொல்லி அவங்களுடைய மன எண்ணத்தின்படி வாழ்கிறார்கள். ஒரு கர்த்தருடைய பிள்ளை, விசேஷமா இயேசுவை ஏற்றுக்கொண்ட வாலிபர்கள், தேவனை ஆராதிக்கிற வாலிபர்கள், தேவனை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து அதற்கு நேராக ஓட வேண்டும். அந்த தேவ சித்தத்தை செய்ய நீங்கள் அர்ப்பணித்து விட்டால் தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். வேதம் சொல்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இன்னைக்கு அநேகரை எடுத்துக்கொண்டால் பல கவலை இருக்கு. இந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஏசப்பா அற்புதம் செஞ்சா போதும், அப்புறம் எல்லாமே நானே பார்த்துக்கிடுவேன்னு சொல்லி இங்கே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் மத்தேயு 6:33 முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அநேக கவலை இருக்கிறதா? அநேக பிரச்சனைகள் இருக்கிறதா? சில வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா அப்பா அம்மா பத்தி யோசிப்பாங்க. இவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்க நமக்காக பணம் சேர்த்து வைக்கலையே, இவங்க நம்மளை வச்சு என்ன செய்ய போறாங்க அப்படி சொல்லி சில வாலிபர்கள் கவலைப்பட்டு கொண்டு இருப்பாங்க. ஆனா ஒரு வாலிபருடைய வாழ்க்கையில, ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எல்லா சூழ்நிலையும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இப்போ உள்ள காலத்தின்படி அநேகர் தங்களுடைய போட்டோஸை, வீடியோஸை அவங்க அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன பண்றாங்க, என்னென்ன செய்யறாங்கன்னு சொல்லி அந்த ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாம் எங்க அப்டேட்டா பண்ணணும்னா ஆண்டவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதான் வேதம் சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் ஆண்டவருக்கு ஒன்றும் தெரியாதா? அவர் தான் எல்லாத்தையும் பார்க்கிறாருன்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட தெரியப்படுத்தாம போயிடக்கூடாது. உங்க வாலிபத்துல நீங்க போய்கொண்டிருக்கிற பாதை 100% வாய்க்கணும்னா உங்க ஜபங்கள் சரியா இருக்க வேண்டும். படிப்பு, வேலை, குடும்பம், உயர்வு இப்படின்னு சொல்லி உங்க தனி ஜபத்தை விட்டுறக்கூடாது, ஆராதனையை விட்டுறக்கூடாது, கூடி ஜெபிக்கிறத விட்டுறக்கூடாது. தன் ஜெபந்தான் நம்மளை பாதுகாக்கும். தேவனுக்கு நமக்கு எந்த அளவுக்கு உறவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவ சுத்தத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். எனக்கு தெரிந்த ஒரு வாலிபர் உண்டு. அந்த வாலிபர் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த டைம்ல அவருக்கு வேலை இல்லை, குடும்பம் சரி கிடையாது, எதிர்காலம் என்ன செய்வன்னு தெரியல. ஆனா நல்லா படிச்சுட்டு இருப்பார். ஆனா அந்த படிப்புக்கு முன்னால ஆலயத்துல வந்து மணிக்கணக்கா ஜெபம் பண்ணிட்டே இருப்பார். ஏதாட்டும் லீவு கிடைச்சா போதும் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவார். ஆனா சபையில எல்லாரும் வருவாங்க போவாங்க, ஆனா அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார், மற்றவங்களை பார்க்க மாட்டார். ஆனா இன்னைக்குள்ள காலங்கள்ல மற்றவங்களை பார்த்து பார்த்தே வாழ்றாங்க. அவங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னா எனக்கு இப்படி நடக்கணுங்காங்க. அப்படிலாம் இல்லை. பைபிள்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒரு ஆளுக்கு தான் நடக்கும். நமக்கு நடக்கிறது நமக்கு தான் நடக்கும், நமக்கு நடக்கிறது போல அடுத்தவங்களுக்கு நடக்காது. அந்த வாலிபர் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு தடவை எக்ஸாம் எழுதினாரு, அவரு பாஸ் பண்ணல. மறுபடியும் அந்த ஜெபத்தை விடலை, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாரு. ஆண்டவரே எனக்கு இது காரியத்தை வாக்கி பண்ணுன்னு சொல்லி. ஆனா அவர் எதிர்பாராத நேரத்துல ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து ஒரு நல்ல வேலையை கொடுத்தார். அந்த வேலையை கொடுத்தது மாத்திரமல்ல, அவருக்கு நல்ல மேரேஜ் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அவங்க வீட்டுல எல்லாரும் இயேசுவை அறிஞ்சு கொள்ள உதவி செஞ்சார். இன்னைக்கு ஆண்டுடைய கிருபையினால அவர் நல்லா இருக்கிறார். சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வாலிபர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது என்ன நடக்குன்னா, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆளுகை செய்யும், காத்துக்கொள்ளும். அந்த தேவ சமாதானம் வந்துட்டா போதும், உலகத்தை பத்தி கவலையே பட மாட்டீங்க. என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ அதை அவர் செய்வார், நான் அவரை நம்பி வாழ்றேன். ஏதோ ஒரு இந்த உலகத்தை சார்ந்து வாழலை, உலகத்துலதான் வாழ்றோம், ஆனா உலகத்துல அவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குமானால் உங்களைப் போல ஜெயிக்கிற மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு அப்டேட்டா பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வான்னு சொல்லி தைரியத்தோடு இருங்க. ஒருவேளை இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒருவேளை சரீர வியாதி இருக்கலாம், பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கலாம், ஒருவேளை எதிர்கால ஊழியங்கள் என்ன செய்ய போகிறோமோ அப்படி சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். என்னுடைய குடும்பம் எப்படிதான் நம்ம அடுத்த லெவலுக்கு வரப்போதோ, நான் வாங்குற சம்பாத்தியம் எனக்கு போதமாட்டுக்கே, எனக்கு யாரும் ஆதரவே இல்லை சொல்லியிருந்தா உங்களுக்குத்தான் ஆண்டவர் சொல்கிறார், எல்லாவற்றையும் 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 அவருக்கு தெரியப்படுத்துங்க. தேவ சமாதானம் வரும், உங்க இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆளுகை செய்யும். தேவன் உங்களுக்காக எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நீர் பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் பற்பல கவலையோடு இந்த ஒரு காரியத்தை எப்படியாவது தேவன் வாக்கிய செய்ய வேண்டும் என்று இருக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்து முடிங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை நிறைவேறட்டும் ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தை பல தடவை நீங்க சொல்லிக்கிட்டே வாரீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்து முடிப்பீராக. பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். விசேஷமா நாளைக்கு நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்கு ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க கிருபை பாராட்டுவீராக. தேவ கிருபை பிரசனம் ஆளுகை செய்து இந்த நாளில் நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஆராதனை செய்து முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.